ஒவ்வொரு ஆட்சியிலும் காவல்துறை மரணங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸ் காவல்துறையால் மரணம் அடைந்த போது அன்றைய முதல்வர் திரு எடப்பாடி அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்தார். அதை வைத்து அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதற்கொண்டு திருமதி கனிமொழி, டி ஆர் பி ராஜா, நடிகர்கள் சூர்யா, ஆர் ஜே பாலாஜி, லாரன்ஸ், இசை அமைப்பாளர் திரு இமான் என்று ஒரு பெரிய நடிகர்கள் கூட்டமே தங்களது கண்டனத்தை பதிவு செய்தார்கள். திமுக இதை வைத்து மிக பெரிய அரசியல் செய்தது. அதில் வெற்றியும் பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இல் ஆட்சி மாற்றத்திற்கு அதுவும் ஒரு காரணம். கடந்த கால தவறுகளில் இருந்து திமுக பாடம் கற்றுக்கொண்டு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கும் என்று மக்கள் நம்பினார்கள். அதனால் திமுகவை ஆட்சியில் அமர்த்தினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இல் சென்னையில் விக்னேஷ் என்ற வாலிபர் காவல்துறையால் தாக்கி உயிரிழந்தார். அது தொடங்கி காவல்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி விசாரணைக்கு அழைத்து சென்ற ஒரு நபரின் பல்லை பிடுங்கியது என்று தொடங்கி சில தினங்கள் முன்பு சிவகங்கை மாவட்டத்தில் அஜித் என்ற வாலிபர் காவல்துறையால் தாக்கப்பட்டு உயிரிழந்த வரை பல மோசமான நிகழ்வுகள் நடந்துள்ளது. இந்த மரணம் தமிழகத்தில் உள்ள மக்களிடம் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த திமுக ஆட்சியில் தமிழ்நாடு முழுவதும் இருபதுக்கும் மேற்பட்ட Custodial மரணங்கள் நிகழ்ந்து உள்ளதாக சில புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. காவல்துறை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களின் கட்டுப்பாட்டில்தான் வருகிறது. இதற்கு முதலமைச்சர் அவர்களே பொறுப்பு ஆகஸ்ட் கூறலாமா என்று மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரி இல்லை என்று பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தினம் குற்றம் சாட்டி வருகிறது. சில தினங்கள் முன்பு சென்னையில் காவல்துறை சேர்ந்த நபர் தன்னை தாக்கியதாக முகமது சபீர் என்பவர் குற்றம் சாட்டினார். அது சன் நியூஸ் தொலைக்காட்சியில் வந்தது. அந்த காணொளி உங்களுக்காக.
சார், என் நேம் வந்து முகமது சஃபீர் சார். நான் வந்து அம்ஜீர் ஆசாத் நகரில் இருக்கேன். அவனை போய் ப்ரீகேஜி படிக்கிறான். அவனை போய் வீடு அவனை போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ண போனேன். ட்ராப் பண்ணிட்டு அது சின்ன ரோடு தான் சார். அது ஒரு மூணு வண்டி தான் போகும். அதில் பார்த்தீங்கன்னா மூணு பை பைக் தான் போக முடியும். சின்ன அந்த காந்தி ஸ்ட்ரீட்னு மூணு பைக் தான் போக முடியும். மூணு பைக் போயிட்டுருக்கு. ஆப்போசிட்டில் ஒரு புல்லட் ஒருத்தர் வராரு, அன்னோன் பர்சனு. நான் போய் அவர் நிற்கிறாரு. அவர் கொஞ்சம் பின்னாடி போயிருந்தா நாங்கள் மூணு பேரும் உள்ளே போய் போயிருக்கலாம், கிராஸ் பண்ணி பாஸ் பாஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படியே நிற்கிறாரு. அவர் போக மாட்டேன்ற மாதிரி நிற்கிறாரு. என்ன முறைச்சிட்டு நிற்கிறீங்க, கொஞ்சம் நவருங்க சார் அப்படின்றேன். அவர் நிற்கிட்டே இருக்கார் சார். அப்போ நவரவே இல்லை சார். அவர் அப்படியே ஏறா சார். என் பைக்கு நிற்கிது, அப்படியே ஒராசிட்டே ஏறாரு. என்னங்க நீங்கள் வாட்டு முறைச்சி நீங்கள் வாட்டு ஏறுறீங்க அப்படின்னா.
ஏ நீ போடான்னு நம்ம சொல்லுவோம்ல சார். நம்ம ஒருத்தர் போனால் போடான்னு சொன்ன நம்ம சொல்லுவோம்ல, நீ போடான்னு நான் சொன்னேன்னா சொன்னதுக்கு உடனே கீழே நில்லு சொல்லி கீழே இறங்கி வந்து நான் யார் தெரியுமா உனக்கு, நான் இன்ஸ்பெக்டர் சார். இது சரிங்க சார், சாரி சார், நீங்கள் இன்ஸ்பெக்டர் சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து வாடா போட சொன்னீங்க, அதனால் நான் சொன்னேன்னு சொல்கிறதுக்கு ஆ நீ சொல்லியா, நீ என்ன கை வாங்குற நீ? நான் கையில் வாங்கினேன் சார், நான் போடான்னு தான் சொன்னேன். நான் அப்படி அப்படி தெரிஞ்சு சார் நான் சாரி கேட்குறேன் சார் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு கை கட்டு நீ கை கட்ட வச்சு நான் யார் தெரியுமா, நான் நான் ஜார்ஜ் மில்லரானா, நான் இன்ஸ்பெக்டரான்னு சொல்லி அவர் பேர் சொல்லி அவர் இன்ஸ்பெக்டர்னு சொல்லி சொன்னால் நான் கை கட்ட வச்சுட்டு நம்ம எதுவும் பண்ண மாட்டார். அவர் பண்ண முடியாது, என்னால் எதுவும் பண்ண முடியாது சார். அவர் இன்ஸ்பெக்டர் அவர் நம்ம நம்ம சாதா பொதுமக்கள் இல்லை. நான் அமைதியாக நின்ட்டேன் நின்ட்டேன் நான் அவர்கிட்ட போட்டு குத்து குத்துன்னு குத்துறா சார் மூஞ்சில் அப்படின்னு அடிக்கிறேன். நான் கையை தடுத்துட்டேன் சார். நான் இதே வேறு யாராவது வயசானவங்கன்னா கண்டிப்பாக இறந்துருப்பாங்க. நான் வந்து ஸ்போர்ட்ஸ் பிளேயர்னா சரிங்களா, நான் வந்து ஸ்போர்ட்ஸ் அத்லெட் ஆஃப் இந்தியாவில் நான் கேம்பில் இருந்தவன், நான் வாலிபால் பிளேயர்னா சரிங்களா. நான் வந்து ஸ்டேட் ஆடி இருக்கேன், நேஷனல் ஆடி இருக்கேன். நான் ஒரு அத்லெட்டாக இருக்கனால கொஞ்சம் நான் பாதிக்காமல் இருந்துட்டேன். நான் கை தடுத்துட்டேன். நான் நான் பாக்ஸிங் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், தடுத்துட்டேன். இல்லை வேறு ஒருத்தன் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கே அடி ஒன்று இருக்கும், இங்கெல்லாம் வச்சுருந்தா அவள் தான் போயிருப்பாங்க அவங்க. அவர் மூஞ்சி கிடைக்கலன்னு சொல்லி இங்கே பாருங்கள், டிஷர்ட் கிழிச்சு, டிஷர்ட் எங்கள் அம்மா கிட்ட இருக்குது, மேலே இருக்குது டிஷர்ட், இது பாருங்க ஃபுல்லாக கிழிச்சிங்க, அடிச்சு விட்டு மூஞ்சில் அடிச்சு விட்டு போட்டு தர தரணிச்சு உட்காருன்றார் சார் அவர். பக்கத்தில் டீ கடை இருக்குது, இவனை உட்கார வைங்கன்றார் சார் அவர். நான் என்ன சார் இப்படி பண்ணேன்? நம்ம நம்ம வந்து நான் படித்தவன் தான் சார். எனக்கு ஒரு ஷோரூம் இருக்குது, நான் ஷோரூம் கடை வச்சுருக்கேன். நம்ம நான் எங்களுக்கு நான் சொல்கிறேன் சார், எங்களுக்கு டிக்னிட்டி சார், இப்படிலாம் பண்ணாதீங்க. நீங்கள் சொன்ன வார்த்தை நான் திருப்பி சொன்னேன், நான் சாரின்னு கேட்டேன் உங்கள்கிட்ட. ஆனால் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் உன்னை விட மாட்டேன்னு சொல்கிறீங்க. நான் லீகல் ஆக்ஷன் லீகல் ஆக்ஷன் எடுப்பேன். நீ நீ அவ்வளோ பெரிய ஆளா, நீ பொறுக்கி நாய் அப்படின்னு திட்டுறா சார் அவர். அசிங்க அசிங்கமான வார்த்தை பேச என்னால் பேச முடியல உங்கள்கிட்ட, உங்களுக்கு முன்னாடி சரிங்களா. சின்ன பசங்களாம் பார்ப்பாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு அவர். அதுக்கேற்ற நடவடிக்கை நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் நம்ம.
இப்படி தொடர்ந்து நடக்கும் Custodial மரணங்கள் தொடர்வது இது ஒரு ஆரோக்கியமான சமூகமாக இருக்கிறதா என்றே நம்மை சிந்திக்க தூண்டுகிறது. காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள்தான் இது போன்ற துயர நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க உறுதி செய்ய வேண்டும்.